ரீசெண்டாக நான் போஸ்ட் பண்ணியிருந்த ஒரு வீடியோவில் நம்மளோட ஸ்வீட் யூடியூப் சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்கங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஸ்க்ரீன்ஷாட்டாக. அதாவது நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டடா? நான் வந்து ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்ததுல சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன் என்னோட shorts இல். அதில் வந்து லெஃப்ட் ஹேண்டில் நான் சாப்பிட்ற மாதிரி இருந்திருக்கும் போலங்க. லெஃப்ட் ஹேண்டடாக இருக்கிறது தப்பே கிடையாது. நம்மளோட டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாருமே எப்படியாவது லெஃப்ட் ஹேண்டடா இருக்கிறவங்கள ஆட்டோமேட்டிக்கா ரைட் ஹேண்டடுக்கு மாத்திடுவாங்க. தப்பு, இதுதான் சரி, ரைட் ஹேண்ட்ல தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நம்ம சொல்லி சொல்லியே நம்மள மாத்திடுவாங்க. ஏன் உங்களை சரியா அந்த மாதிரி மாத்தலையா என்ன அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாங்க.
வந்து
லெஃப்ட் ஹேண்டட்லாம் கிடையாதுங்க, ரைட் ஹேண்டட் பர்சன் தான். எல்லாமே ரைட் ஹேண்ட்ல தான் பண்ணுவேன். ஆனால் கேப்சரிங் வந்து எனக்கு அவ்வளோ வெல்வர்ஸ்ட் அட்வான்ஸ் டெக்னாலஜிலலாம் கேப்சரிங்லாம் பண்ண தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்ச ப்ராசஸிங்கில் தான் நான் கேப்சர் பண்ணி எடிட் பண்ணிட்டு இருக்கேன். கேமரால அந்த மாதிரி இருந்திருக்கும் போலங்க, நான் நோட் பண்ணவே.